நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்தி கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்டிப்பாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம திருப்பூர் செல்லம் நகர் பிரிவில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு அயன் மாஸ்டர் தேவைப்படுறாங்க. அயன் மாஸ்டர் ஒரு மூணு பேர் தேவைப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய ஸ்பின்னிங் மில் நிறுவனத்திற்கு பெண் பணியாளர்கள் மட்டும் அதிக அளவில் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட பெண் பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. இதுவும் திருமணம் ஆகாத பெண் பணியாளர்கள் தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. திருமணம் ஆனவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுபவம் உள்ளவர்களை மட்டும்தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு ஃப்ரெஷர் புதுசாக வேலை தேடி வர்றவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி லெவன் தௌசண்ட் பதினோராயிரம் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு மூன்று வேளை உணவு ப்ளஸ் ஹாஸ்டல் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இஎஸ்ஐ பிஎஃப் வந்து கம்பெனிலே கட்டிக்கிட்டு வருடத்திற்கு ஒரு முறை வந்து சுற்றுலா அழைச்சி போகிறாங்க. கம்பெனி செலவுலேயே கூட்டிகிட்டு போகிறாங்க. மாதம் ஒரு முறை அவுட்டிங் கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மந்த்லி ஒன் டைம் வந்து அவங்க கம்பெனி பஸ்லேயே என்ன பண்ணுறாங்க, உங்களை அவுட்டிங் கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க. வருடத்திற்கு ஒரு முறை சுற்றுலாத்தலம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு ஐந்து கோவில் திருத்தலங்கள் கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து இயற்கையான பகுதிக்கு வந்து ஃபால்ஸ் அந்த மாதிரி வந்து இயற்கையான இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுக்கு நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட பே பண்ண வேண்டியதில்லை. அதுவும் வந்து நிறுவனத்தோட செலவுலேயே பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா படிக்கிற செலவு எல்லாமே வந்து அவங்களே ஏற்றிக்கிறாங்க. எட்டு மணி நேரம் தான் வேலை வாய்ப்பு இங்கே. இந்த எட்டு மணி நேரம் வேலை வாய்ப்பு முடிச்சுட்டு அவங்க ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வந்து அவங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கோர்ஸ் எல்லாமே வந்து உள்ளே வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே சொல்லிக் கொடுக்கறதுக்கு டீச்சர்ஸ் அவங்க வந்து சேலரி கொடுத்து வச்சுருக்காங்க. ஃப்ரீயாக வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் அண்ட் வந்து designing course, beautician course, sports course and degree படிக்கிறவங்களுக்கு டிகிரி, இல்லை ப்ளஸ் டூ படிக்கணும்னு நினைக்கிறவங்க ப்ளஸ் டூ, இந்த மாதிரி என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உள்ளே உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு டிகிரி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களே வந்து உங்களுக்கு போயிட்டு வர்ற டிரான்சாக்ஷன் செலவிலேருந்து நீங்கள் அந்த டிக்கெட்டை உள்ளே கொடுத்து க்ளைம் பண்ணிக்கலாம். போயிட்டு வர டிரான்சாக்ஷன் செலவிலேருந்து உள்ளே நீங்கள் செமஸ்டர் ஃபீஸ்லேருந்து நீங்கள் படித்து முடிக்கிற வரலையும் எவ்வளோ ஃபீஸ் கட்டணுமோ எல்லா ஃபீஸ், ஹால் டிக்கெட் ஃபீஸ் வரலையுமே வந்து உள்ளே வந்து க நிறுவனமே வந்து உங்களுக்கு கட்டி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மிக மிக அருமையான ஒரு கம்பெனி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வருஷமாக இயங்கி வந்துட்டுருக்கு. இந்த கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா உடுமலைப்பேட்டையில் இந்த கம்பெனி வந்து இயங்கி வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரோடு பெருந்துறையில் வந்து டையிங் யூனிட்டுக்கு வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா திருமணமாகாத ஆண் பணியாளர்கள். நம்ம ஸ்பின்னிங் மில்லுக்கு பெண் பணியாளர்கள் கேட்டிருந்தோம். இந்த டையிங் யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஆண் பணியாளர்கள் மட்டும்தான் வேலைக்கு கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது கம்பல்சரி நிரம்பி இருக்கணும். பத்தொம்போது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே திருமணம் ஆகாத ஆண் பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பதிமூணு ஐநூறுலேருந்து இருபதாயிரம் வரலையும் சேலரி பண்ணி கொடுக்குறாங்க. எயிட் ஹவர்ஸ் டியூட்டி உள்ளவங்களுக்கு பதிமூணு ஐநூறு டு பதினஞ்சாயிரம் வரலையும் பண்ணி கொடுக்குறாங்க. டுவெல் ஹவர்ஸ் வேலை பார்க்குறவங்களுக்கு இருபதாயிரம் வரலையும் சேலரி பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வேலைக்கு என்ன மாதிரி கல்வி தகுதி தேவை அப்படி என்றால் டென்த்து ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஐநூறு அந்த சேலரி உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஐடிஐ, டிப்ளமோ, ட்ரிபிள் இ இந்த மாதிரி வந்து டிஸ்கண்டினியூ ஆனவங்க இல்லது அரியர் உள்ளவங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரலையும் சேலரி பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலரி உணவு வந்து பார்த்திங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ஒரு நாளைக்கே அறுபத்தஞ்சு ரூபா, மூணு வேளைக்கு சேர்த்து அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. தங்குற இடம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா எவரி மந்த் ஏழாம் தேதி உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் சேலரி கிரெடிட் ஆயிரும். நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா ஆதார் கார்டு ஒரிஜினல் கண்டிப்பாக கொண்டு வரணும். ஒரிஜினல் இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க. தயவுசெய்து வேலைக்கு வர்றவங்க ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துகிட்டு வாங்க. பேங்க் பாஸ்புக்கு நகல், ரெண்டு ஃபோட்டோ, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த மார்க் ஷீட்டோட நகல் வேணும். மார்க் ஷீட்டில் உள்ள டேட்டா பர்த்தும் உங்களோட ஆதார் கார்டில் உள்ள டேட்டா பர்த்தும் சேம் ஒரே மாதிரி இருக்கணும். அந்த ஒரே மாதிரி இல்லை என்றால் அங்கே வந்து வேலைக்கு ஆள் எடுக்க மாட்டாங்க. தயவுசெய்து வந்துட்டு வேஸ்ட்டாக திரும்பி போக வேண்டாம். நான் தெளிவாக சொல்கிறேன், ஆதார் கார்டில் உள்ள டேட்டு மந்த்து இயரும் உங்களோட மார்க் ஷீட்டில் உள்ள டேட்டு மந்த்து இயரும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே இங்கே வேலைக்கு எடுத்துக்கொள்வார்கள். I T I, diploma, triple E, discontinue and arrear உள்ளவங்களுக்கு என்ன மாதிரி வேலை உள்ள அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து உள்ள வந்து மிஷன் ஆப்ரேட்டிங் ஒர்க்கு கொடுக்குறாங்க. டென்த்து ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு இல்லை ஃபெயில் ஆனவங்களுக்கு என்ன மாதிரி வேலை அப்படின்னா உள்ள ஹெல்ப்பர் கேட்டகரியில் உள்ள வேலை வாய்ப்பு பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே உணவுக்கு வந்து அறுபத்தஞ்சு ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளேயே கேண்டீன் இருக்குது, கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் இருக்குது. இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா ஈரோடு பெருந்துறையில் சிப்காட்டில் இயங்கி வந்துட்டுருக்கு, சிப்காட்டில் இயங்கி வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு பெண் பணியாளர்கள் மற்றும் ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்கொள்கிறோம். இந்த ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா வயது வரம்பு ஸ்டார்டிங் வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசு வரலையும் இருக்கணும். ஃப்ரெஷ் கேண்டிடேட், வேலைக்கு புதுசாக வர்றவங்களுக்கு முப்பத்தி அஞ்சு வயசு வரலையும் நம்ம எடுத்துக்கிறோம்.
முப்பத்தி அஞ்சு டு நாற்பது வரலையுமே எடுத்துக்கலாம். நாற்பது வயசு வரலையுமே ஃப்ரெஷ் கேண்டிடேட் எடுத்துக்கலாம். இவங்களுக்கு சேல்ரி ஸ்டார்டிங் சேல்ரி பார்த்தீங்கன்னா படிக்காதவங்களுக்கு பன்னிரெண்டாயிரம் சேல்ரி, மூன்று வேளை உணவு, ரூம் ஃப்ரீ. இதே படித்தவர்களுக்கு பதிமூன்றாயிரம் சேல்ரி, மூன்று வேளை உணவு ப்ளஸ்ஸு ரூமு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அனுபவம் உள்ளவங்களுக்கு செக்கிங், பேக்கிங் அந்த மாதிரி அனுபவம் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் டு பதினாறாயிரம் வரலையும் சேலரி கிடைக்கும். டைலராக இருந்தாங்கன்னா பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரலையும் சேலரி கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் அனுபவத்தை பொறுத்து அவங்க எந்த அளவுக்கு வேலை பார்க்குறாங்க, அவங்களோட திறமையை பொறுத்து உங்களுக்கு ஊதியம் வழங்கப்படுகிறது. இந்த கம்பெனி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைந்திருக்கிறது. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து உங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பனியன் company and spinning mill, dyeing இந்த மாதிரி வேலை வாய்ப்பெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எம்எஃப்ஐ ஃபீல்ட்லேயும் நம்ம வந்து வேலைவாய்ப்பு அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். மைக்ரோ ஃபினான்ஸ்லேயும் வந்து எம்எஃப்ஐ ஃபீல்ட்லேயும் உள்ள வேலைவாய்ப்பு அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். வேலைக்கு வர்றவங்கள்ட்ட நம்ம வந்து ஒரு ரூபா கூட சார்ஜ் பண்ணுறது கிடையாது. ஃப்ரீ சோசியல் சர்வீஸ் தான் நம்ம Kathirabarna YouTube channel மூலியமாக ஃப்ரீ சோசியல் சர்வீஸ் மட்டுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேலை தேடி போகிறவங்க தயவுசெய்து எங்கேயும் போய் பணம் கட்டி ஏமாறாதீங்க. உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுவாங்க, நல்ல ஒரு வேலையை அம அமைச்சு கொடுக்குறோம், ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடு, ரெண்டாயிரம் கொடுன்னு பணம் வாங்கி உங்களை வந்து ஏமாற்றிடுவாங்க. தயவுசெய்து பணம் கட்டி எங்கேயும் ஏமாற வேண்டாம். ஃப்ரீயாக வேலை வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்கே வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களை வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டு அங்கேருந்து வந்து கமிஷன் பேசிஸில் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் தெளிவாக யார் வேலை வாய்ப்பு பண்ணி கொடுக்குறாங்களோ, நம்ம சேனல் மட்டும் இல்லாமல் நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் வேலை வாய்ப்பு பண்ணி கொடுக்குறாங்க, அதுலேயும் நிறைய நல்லவங்களாம் பண்ணி கொடுக்குறாங்க. அது மாதிரி கமிஷன் பேசஸில் எங்கேயும் இல்லாமல் தெளிவாக யார் வேலை வாய்ப்பு பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்கள நம்பி போங்க. நல்ல விதமாக வேலை பாருங்கள். எங்கேயும் போய் நம்பி வேலை ஏமாறாதீங்க, சரிங்களா? நீங்களே கஷ்டத்துக்கு வேலைக்கு வர்றீங்க. கஷ்டத்துக்கு வேலைக்கு வரும்போது யாரையும் நம்பி போய் ஏமாற வேண்டாம். என்ன மாதிரி வேலை வேணுங்கிறத நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய காண்டாக்ட் நம்பர் மேலே டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பேன். காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். அதே மாதிரி பெண் பணியாளர்கள் வேலைக்கு வர்றவங்களுக்கு நல்ல பாதுகாப்பான தங்கும் வசதியோடு தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.